ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, சுவையான கொத்து பரோட்டா தான் செய்ய போகிறோம். இந்த கொத்து பரோட்டா செய்கிறதுக்கு நான் வந்து ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்த சப்பாத்தியிலேருந்து ஒரு ஆறு சப்பாத்தி எடுத்து இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்கேன். செம்ம சூப்பராக அட்டகாசமாக வந்துச்சு. வாங்க இது எவ்வளோ சூப்பராக ஈஸியாக செய்யலான்றதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். கொத்து பரோட்டா செய்கிறதுக்கு ஆறு சப்பாத்தி எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு மூணே மூணு சப்பாத்தி இதில் வச்சுருக்கேன். இந்த மூணு சப்பாத்தியை ஃபஸ்ட்டு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். மற்ற மூணையும் திரும்பவும் அடுத்த டைமில் பண்ணி எடுத்துக்கலாம். மொத்தமாக எல்லாத்தையும் ஒரே டைமில் கட் பண்ணோன்னா கட் பண்ண முடியாது, நம்ம கை வலிக்கும். அதனால் மூணு மூணாக பிரிச்சுக்கோங்க. பிரித்ததில் அந்த மூணையும் ஒன்றா வச்சு இந்த மாதிரி ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டையும் ஒன்றா வச்சு இந்த மாதிரி ஒரு நடுவில் ஒரு கட் பண்ணிக்கலாம். திரும்பவும் இந்த எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து குட்டி குட்டியாக கட் பண்ணணும். ரொம்ப பெருசாக கட் பண்ணிடாதீங்க. குட்டி குட்டியாக கட் பண்ணும் போது தான் மசாலா எல்லாம் பரோட்டாக்குள்ளே சேர்ந்து நமக்கு சாப்பிடும் போது செம்ம டேஸ்ட்டாக கிடைக்கும். பாருங்கள், இந்த சைஸில் இருந்தால் உங்களுக்கு சரியாக வரும். இதே மாதிரி எல்லாத்தையுமே நம்ம இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பரோட்டா, கொத்து பரோட்டா. இந்த சப்பாத்தியில் செய்கிறது எல்லாத்தையும் இந்த மாதிரி நான் கட் பண்ணி கடகடன்னு எடுத்துடுறேன். பாருங்கள், கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா பேலன்ஸ் உள்ளதையும் கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை அப்படியே வந்து சேர்க்கக்கூடாது. நல்லா இதை வந்து தனித்தனியாக உதுத்தி விட்டுறணும். இந்த மாதிரி இந்த மாதிரி உதுத்தி விட்டிங்கன்னா தான் ஒன்று போல் இல்லாமல் இந்த மாதிரி தனித்தனியாக பிரிஞ்சிருக்கும். நெக்ஸ்ட் வந்து இப்போ நம்ம வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த சப்பாத்தியெல்லாம் எடுத்து இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் வச்சு ஒரு ஓரமாக வச்சுருங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம என்னென்ன காய்கறிகள் வேணுமோ அது எல்லாத்தையுமே கட் பண்ணி வச்சிடலாம். இதுக்கு வந்து நமக்கு தக்காளி வெங்காயம் மட்டும் தான் தேவைப்படும், பச்சை மிளகா மற்றதெல்லாம் மசாலாலாம் தேவைப்படும். அதுக்கு வந்து நான் வந்து ஒரு ரெண்டு தக்காளி, ரெண்டு வெங்காயம், ஒரு பச்சை மிளகா எடுத்திருக்கேன். ரெண்டு வெங்காயத்தை குட்டி குட்டியாக நல்லா கட் பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு குட்டி குட்டியாக சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லா இந்த தக்காளி வெங்காயம் இருக்கிற இடம் தெரியாமல் நல்லா வதங்கி நல்லா சாப்பிட்றதுக்கு செம டேஸ்ட்டாக அட்டகாசமாக கிடைக்கும். இந்த மாதிரி வெட்டிக்கலாம். எல்லா வெங்காயத்தையும் இந்த மாதிரி நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நீங்கள் எந்த அளவுக்கு சப்பாத்தி சேர்க்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வெங்காயத்தை அதிகமாகவும் கம்மி பண்ணியும் நம்ம சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை வெட்டினதை நம்ம வந்து வேறு ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுட்டு இப்போ வந்து நம்ம ஏற்கனவே ரெண்டு தக்காளி எடுத்துருந்தோம்ல, அந்த தக்காளியை வந்து கட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். தக்காளியும் அதே மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிடலாம். குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்க்கும் போது நமக்கு வந்து சீக்கிரமாக வதங்கியும் வரும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் பரோட்டாக்கு. ஏற்கனவே நம்ம ஒரு பச்சை மிளகா எடுத்து வச்சுருந்தோம்ல, அந்த பச்சை மிளகாவை அப்படியே லைட்டாக நீட்டு வாக்கில் ஒரு கீரல் மட்டும் போட்டு வச்சுக்கலாம். இப்போ பரோட்டா செய்ய ஆரம்பிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடான உடனே இதில் பட்டை, லவங்கம், கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, ஒரு பிரிஞ்சி இலை எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்கிறோம்ல ரெண்டு வெங்காயம், அந்த வெங்காயத்தையுமே இதுக்குள்ளே உடனே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வெங்காயத்தை வதக்கி விடுங்க. வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதம் தாண்டி நல்லா வதங்கி வரட்டும். இது கூடவே பச்சை மிளகாவையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா இதை கலந்து விட்டுருங்க. நம்ம வந்து இப்போ உப்பு சேர்க்கலை, அப்புறமா தான் சேர்க்க போகிறோம். நல்லா வெங்காயம் வதங்கி வரணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பரோட்டாக்கு. நல்லா வதக்கிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வதக்கிக்கோங்க. நல்லா லைட்டாக கோல்டன் ப்ரௌன் வருதுல்ல, அதுக்கு முன்னாடி ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து நான் வந்து இந்த அளவுக்கு இஞ்சி பூண்டு எடுத்திருக்கேன். ரெண்டே ரெண்டு பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி எல்லாத்தையும் இடித்து தான் சேர்க்குறேன். இடித்து சேர்க்கும் போது செம டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். அதுக்காக தான் நம்ம இப்படி சேர்க்குறோம். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இஞ்சி பூண்டு அரைச்சி விழுது வச்சுருப்போம்ல, அது கூட சேர்த்துக்கலாம், நம்ம விருப்பம்தான். இந்த மாதிரி சேர்க்குறதுனால கூடுதலாக மணம் வீசும். பாருங்கள், நல்லா வந்து வெங்காயம் சுருண்டு வதங்கி வந்திருக்கு. ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்கிற ரெண்டு தக்காளியும் இதுக்குள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்து தக்காளியை நல்லா வதக்கிடலாம். தக்காளி நல்லா சாஃப்டாகிடணும்.
பாருங்கள், இன்னும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்குள்ளே நல்லா சாஃப்டாகி வந்துடும். பாருங்கள், சூப்பராக தயாராகிடுச்சு. இப்போ வந்து மசாலா எல்லாம் சேர்த்துக்கலாம். கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள், கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகப்பொடி, அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி, கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். நான் வந்து சப்பாத்தி வந்து கொஞ்சமாக தானே எடுத்திருக்கேன், அதனால தான் மசாலா எல்லாமே கம்மியாக எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அளவுக்கு சேர்க்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி மசாலா வந்து தேவைன்னா அதிகமாகவும் இல்லை தேவைப்படாதுன்னு குறைவாகவும் சேர்த்துக்கலாம். அது நம்ம விருப்பம் தான். சேர்த்துட்டு ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து இந்த மசாலாலாம் அடி பிடிக்காமல் நமக்கு வந்து எந்த கலரில் இந்த இதே கலரில் நமக்கு வந்து கொத்து பரோட்டா கிடைக்கும். நல்லா இதை கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டு இதை நல்லா கொதிக்க விட்டுடலாம். நல்லா இது வந்து அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் நல்லா கொதித்து வரட்டும். அப்போ தான் இந்த மசாலாவிலேருந்து பச்சை வாசனைலாம் நல்லா போகும். நல்லா இந்த மாதிரி போனதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம்ல சப்பாத்தியெல்லாம், அதெல்லாம் சேர்க்கணும். சேர்க்கறதுக்கு முன்னாடி முக்கியமான பொருள் இதுக்கு கொத்து பரோட்டாக்கு ரெண்டு முட்டை சேர்த்துக்கலாம். முட்டையை இதுக்குள்ளே சேர்த்த உடனே டக்குன்னு நம்ம வந்து கலந்து விட்டுற வேண்டாம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அப்படியே ஃப்ரீயாக விடுங்க. அதுக்கப்புறமா நல்லா கலந்து விட ஆரம்பிக்கலாம். முட்டை எல்லா பக்கத்தும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா வந்து இது வந்து வதங்கி வரணும். முட்டையோட பச்சை வாசனை முட்டை நல்லா வதங்கட்டும். அவசரப்பட வேண்டாம், பொறுமையாக பண்ணுங்கள். சீக்கிரமாக இந்த மாதிரி நல்லா புர்ஜி மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து இது சரியாக இருக்குது. இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சப்பாத்திகள் எல்லாத்தையுமே இதுக்குள்ளே சேர்த்துருவோம்.
சேர்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே கொஞ்சமாக வெங்காயம் வதங்கும் போது சேர்த்தோம், அது பத்தாது, தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. எனக்கு வந்து பத்தாமல் இருந்துச்சு, அதனால் நான் வந்து எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா இதை வந்து கலந்து விட போகிறேன். கலந்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வேக வச்சிங்கன்னா போதும். செம்ம சாஃப்டாக அட்டகாசமாக நமக்கு வந்து கொத்து பரோட்டா தயாராகிடும். பாருங்கள், எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதான், செம்ம சூப்பராக தயாராகிடுச்சு. இதில் வந்து இன்னும் கொஞ்சம் சுவை கொடுக்கறதுக்காக கொஞ்சமாக மல்லியை கட் பண்ணி எல்லா பக்கமும் படுற மாதிரி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டிங்கன்னா போதும், சூப்பராக பரிமாறிடலாம். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு வேறு ஒரு வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். Take care friends.